ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வன உயிரினங்கள் என்ற தலைப்பிலிருந்து ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். இந்திய வனவிலங்கு வாரியம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு. இந்த மூன்று கொஷின் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு கொஷின் வந்து இந்த கொஷின் ப்ரீவியஸ் இயரில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய வனவிலங்கு வாரியம் எப்போது தொடங்கப்பட்டது, எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து தொடங்கப்பட்டது, ஸ்டார்ட் பண்ணது. இந்திய அரசு பார்த்திங்கன்னா வனவிலங்குக்காக வந்து பாதுகாப்பு சட்டம் வந்து எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா புலிகள் பாதுகாப்பு திட்டம், புலிகளுக்கு மட்டுமே வந்து பாதுகாப்பு திட்டம் வந்து எப்போது தொ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பார்த்திங்கன்னா தேசிய பூங்காக்கள் வந்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு தேசிய பூங்காக்கள் வந்து இருக்குது. வனவிலங்கு சரணாலயங்கள் வந்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினைஞ்சு சரணாலயங்கள் வந்து இருக்குது. இந்தியாவில் வந்து எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் வந்து இருக்குது. அதில் பதினோரு காப்பகங்கள் பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவின் மனித மற்றும் உயிர்கோள காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படுகிறது. யுனெஸ்கோ யுனெஸ்கோ மற்றும் மனித உயிர்கோள காப்பகத்தின் திட்டத்தின் கீழ் வந்து எத்தனை செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு காப்பகங்கள். ஆனால் மொத்தம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவில் வந்து மொத்தம் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் வந்து இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் வந்து இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அமர்கண்டாக் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் சத்தீஸ்கரில் வந்து இருக்குது. அகத்திய மலையில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து இருக்குது, உயிர்கோள காப்பகம் வந்து இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா திப்ரு செய்கோவா செய்கோவா அப்படிங்கிற பிளேஸில் வந்து அசாம் இருக்குது. திஹே நிவ திபங் அப்படின்ற பிளேஸ் பார்த்திங்கன்னா உயிர்கோள காப்பகங்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் வந்து இருக்குது. அடுத்து பெரிய நிக்கோபர் அப்படிங்கிற உயிர்கோள காப்பகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபர் தீவுகளில் வந்து இருக்குது. அடுத்தது மன்னார் வளைகுடா காப்பகங்கள் வந்து எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்குது. கட்ச் என்ற உயிர்கோள காப்பகங்கள் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. கஞ்சன்ஜங்கா என்ற உயிர்கோள காப்பகங்கள் பார்த்திங்கன்னா சிக்கிம் என்ற பிளேஸில் இருக்குது. மானாஸ் என்ற காப்பகங்கள் உயிர்கோள காப்பகம் பார்த்திங்கன்னா அசாமில் இருக்குது. நந்தா தேவி என்ற உயிர்கோள காப்பகங்கள் எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டில் வந்து இருக்குது. நீலகிரி உயிர்கோள காப்பகங்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது. நாக்ரெக் என்ற உயிர்கோள காப்பகங்கள் பார்த்திங்கன்னா மேகாலயாவில் இருக்குது. பச்மாரி என்ற காப்பகங்கள் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் வந்து இருக்குது. சிம்லிபால் என்ற உயிர்கோள காப்பகம் பார்த்திங்கன்னா ஒடிசாவில் இருக்குது. சுந்தரவனம் என்ற உயிர்கோள காப்பகம் பார்த்திங்கன்னா மேற்கு வங்கத்தில் இருக்குது. குளிர் பாலைவனம் என்ற உயிர் கா உயிர்கோள காப்பகங்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. சேசலாம் சேசாசலம் சேசாசலம் என்ற குன்றுகள் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. பன்னா என்ற உயிர்கோள காப்பகங்கள் பார்த்திங்கன்னா மத்திய